துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்கள்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு ஒரு சொற்பமான ஒரு அற்புதமான ஒரு அட்டகாசமான ஆண்டுங்க. இத்தனை நாள் காத்திருந்த ஒருத்தருக்கு, கஷ்டங்கள் எல்லாமே தாங்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு, துரோகங்களை எல்லாம் கண்ணார சந்தித்த ஒருத்தருக்கு மகிழ்ச்சி அப்படின்னு ஒன்று கிடைக்க போகுது அப்படின்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த அளவுக்கு சந்தோஷத்தை நீங்கள் கை நிறைய மனம் நிறைய அள்ளி வாங்குற அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமையுதுங்க. சார், தொழிலில் எவ்வளோ வேணாலும் பண்ணிடலாம், தொழிலில் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாதிச்சுக்கலாம். ஆனால் மன நிம்மதின்னு ஒன்று வேணும்ல. அந்த மன நிம்மதி எங்கே போனால் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து தேடிட்டு இருப்பீங்கள்ல. சார், காசுக்காகவும் சில விஷயங்கள் கஷ்டப்பட்டிருக்கோம், மன நிம்மதிக்காக கஷ்டப்பட்டதான் சார் அதிகம் அப்படிங்கிறவங்களில் துலாம் ராசிக்காரர்கள் முதலிடம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தாய்மை நிறைந்த ராசி இந்த துலாம் ராசி. பசியோடு இருந்தால் பொறுக்காது, யாராக இருந்தாலும் பசியை தீர்த்துடணும். அதே மாதிரி நீங்கள் சண்டை போட்டு கூட மற்றவங்க வயிறு நிறைய சோறு போடுற ஆள், அவன்கிட்ட திட்டுவீங்க, சண்டை போடுவீங்க, அது உங்கள் குணம். பேச்சில் சத்தமாக பேசுவீங்க, ஏதோ ஒரு கோபத்தில் திட்டிடுவீங்க, ஆனால் உங்கள் மனசு கேட்காது சார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ராசி துலாம் ராசி. இருக்கிறதுலையே அற்புதமான ஒரு மனிதராக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு கேட்டால் துலாம் ராசியில் பிறந்தவர்களாக தான் இருக்கும். குழந்தை மனது, அற்புதமான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குழந்தை நீங்கள் அந்த அளவுக்கு இருக்கும். சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே சார் அப்படிலாம் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்கள துலாம் ராசியோட நண்பர்கள் சொல்லுவாங்க. சார் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், இந்த துலாம் ராசி ஒருத்தர் மேலே வந்து பரிதாபப்படுற அளவுக்கு மற்ற யாருமே பரிதாபப்பட மாட்டாங்க. மனசார செஞ்சுருவாங்க, அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை மனசார செஞ்சு கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்காரர்கள் 2020 நோக்கி பிரயாணம் பண்ணும்போது நீங்கள் மறக்காமல் கையில் எடுத்துகிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான 3 விஷயம் என்னென்ன தெரியுமா? ஃபஸ்ட்டு உங்களுடைய குலதெய்வம். உங்கள் குலதெய்வத்தினுடைய பூர்ண அருள் உங்களுக்கு கட்டாயம் தேவை. துலாம் ராசிக்காரர்களுக்கு டிவோஷ்னலாக ஒரு விஷயம் இருக்குது. ஈஸியாக வந்து உங்களுக்கு குலதெய்வத்தோட கனெக்ட் ஆயிரும். நீங்கள் என்ன நினச்சாலும் அது குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வரும். என்ன பண்ணாலும் குலதெய்வம் உங்களோட குழந்தையாக வந்து உங்களை பார்த்துக்கும். அந்தளவுக்கு வந்து துலாம் ராசிக்கு ஒரு ஈர்ப்பு அதிகம் குலதெய்வத்துக்கு மட்டும். நல்லாவே நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எது செஞ்சாலும் ஒரு இன்டிமேஷன் காட்டும். அடுத்து இது நடக்க போகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்டிமேஷன் காட்டும். உங்களுக்கு லாட்ரி டிக்கெட் அடிக்க போகுதுன்னா கூட முன்னாடி நாள் உங்களுக்கு இன்டிமேஷன் காட்டுற அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்குது. வண்டியில் போகிறீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பார்த்து போ, இல்லை இன்றைக்கி அந்த இடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னா அந்த இடத்துக்கு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்டிமேட் கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ராசி இந்த துலாம் ராசி. இந்த ராசிக்காரர்கள் தயவு செய்து இன்னொரு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளவாங்க 2026க்குள்ளே. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்கள் துலாம் ராசியின்படி உங்களுக்கு சூப்பர், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் லக்கினம்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு, தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது உங்களுக்கு, நீங்கள் பிறந்த இடம் பிறந்த ஊர், அதே போல் உங்களோட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகளும் இருக்குது. அதற்கு தகுந்தாற் போல மட்டும்தான் உங்களுடைய நடவடிக்கைகளும் உங்களுடைய சின்ன சின்ன வேலைகளும் நடக்குங்க. இந்த ராசிக்காரர்கள் அப்போ என்ன பண்ணணும்? கட்டாயம் உங்களோட ஜாதகத்தை செக் பண்ணணும். தசாபுத்தி எப்படி இருக்குன்னு செக் பண்ணணும். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்போ ரொம்ப அகலக்கால் வைக்கலாம் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. எது செய்தாலும் உடனடியாக உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் செக் பண்ணிட்டு பண்ணுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா ராசி மாதிரி உங்கள் ராசி கிடையாதுங்க. உங்கள் ராசி வந்து தனித்துவமாக நடக்கக்கூடிய ராசி கிடையாது. உங்கள் ராசி ஒற்று ராசி. ஒற்று ராசி அப்படின்னா உங்களோட பிரயாணிக்கிற ராசி எப்படி நடக்குதோ அது மாதிரி உங்களோட மைண்டு மாறிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன்னா, நீங்கள் தனித்துவமாக நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மைண்டுன்னு நினச்சி நீங்கள் வந்து போயிட்டே இருப்பீங்க. உங்கள் கூட எவனா ஒருத்தன் உட்காந்துருப்பான். அவன் என்ன சொல்கிறான்னா, உட்காரா ஒரு டீயை போடுறா அப்புறம் போய் பார்க்கலாமா, உட்காருவீங்க, அப்படியே பேசிகிட்டே வேலையை மறந்துடுவீங்க. இந்த மாதிரி உங்களோட யார் சேர்ந்தாலும் அவங்களோட நீங்கள் ரொம்ப இணைஞ்சிருவீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறவங்க மட்டும்தான் நல்லவங்க நம்புவீங்க. உங்கள் கூட சேர்ந்து செயல்படுறவங்க மட்டும்தான் நீங்கள் யோக்கியன்னு நம்புவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ராசி உங்களுடைய ராசி, உங்களுடைய நடவடிக்கையும் சரி, கேரக்டர்ஸுக்கும் சரி. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கணும். சார் லோக்கலில் ஜாதகம் பார்த்தோம் செட் ஆகலை அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சில நேரம் பிஸின்னு தான் வரும், தயவு செய்து தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி கூட பண்ணுங்கள். சில நேரத்தில் எடுக்க முடியாமல் கூட இருக்கும், கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் பண்ணிடுறோம். ஏன்னா ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பாங்க. ஸோ தயவு செய்து கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுங்கள். கட்டாயம் நாங்கள் வந்து அட்டன் பண்ணுறோம். ஏன்னா கிட்டத்தட்ட 4 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய விஐபிகளுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. இப்போ சமீபத்தில் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் ரொம்ப அதிகமாகிட்டாங்க ஃபோன் கால்ஸுக்கு. அதேமாதிரி அரசியல் பிரமுகர்லாம் ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம வந்து அட்டன் பண்ணி பேசிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொன்றா நம்ம வந்து கிளியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் வந்து பேசலாம். அதே போல் இந்த துலாம் ராசிக்காரர்கள் கையில் எடுத்துகிட்டு வர வேண்டிய 2-3 விஷயம் சொன்னால் பார்த்தீங்கன்னா 2026க்குள்ளே போகிறவங்க, ஒன்று குலதெய்வத்தினுடைய அருளும், இன்னொன்று உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு உள்ள வரணும் அப்படின்னும். ஒரு 3 விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக உள்ள வரணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுறேங்க. எது அப்படின்னா வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. First point. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, பெரிய ஆளாக இருங்க, சார் நான் ரோல்ஸ் ராய்ஸில் போயிட்டு வரணும்னு ஆசைப்பட்றேன், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க போகிறேன், ரோல்ஸ் ராய்ஸ் வாங்குவேன் அப்படிங்கிறீங்களா, ஓகே, அதெல்லாம் நடக்கும், சூப்பர், அற்புதம். அதே போல் வண்டி வாகன யோகமும் உங்களுக்கு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்கலாம் சார், பெரிய அளவுலனாலும் ஸ்கூட்டியாவது வாங்கலாம் சார். இந்த வருஷம் உங்களோட பட்ஜெட் வந்து ஸ்கூட்டி அப்படின்னு போனீங்கன்னா ஸ்கூட்டியாவது வாங்கலாம். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுமா, ஸ்கூட்டி வாங்க போகிற நீங்கள் கார் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு லக் அடிக்கும். கார் வாங்குறதுக்கு ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க போகலான்னு நினைப்பீங்க, அதுலேயே ஒரு டாப் மாடலாக வாங்குவீங்க. செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குற அளவுக்கு காசு வச்சுருப்பீங்க, புது வண்டியாகவே வாங்கிடுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகிற காசு ஸ்கூட்டிக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டிக்கு எடுத்துகிட்டு போனால் கூட வாங்குறது பல்சரும் R15 வாங்குற ரேஞ்ச். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அமையுது. ஆனால் எதில் கவனமாக இருக்கணும், வண்டி ஓட்டத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கிட்ட கொடுக்குறோங்கிறதுல கவனமாக இருக்கணும், வேற எங்கே வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஓட்டுறதுலையும் கவனமாக இருக்கணும். வேகம் கூடவே கூடாது. துலாம் ராசிக்கு வண்டியில் வேகம் கூடவே கூடாது. ஒன்று. இன்னும் 2 விஷயத்துலையும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. என்ன அப்படின்னா தண்ணீர் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அந்த சம்மந்தப்பட்டது எப்படி சார் தண்ணீர் நெருப்பு என்ன சொல்கிறீங்க? ஆற்று ஓரத்தில் போய் குளிக்கிறது, ஏரியில் போய் குளிக்கிறது, தண்ணி குடிக்கும் போது கூட கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ராசி துலாம் ராசி. பாத்ரூமில் நான் பார்த்து நடக்கணும், ஈரமாக இருக்கிற இடத்துல பார்த்து நடக்கணும், வழுக்காமல் இருக்கிற மாதிரி நடந்துக்கணும், கொஞ்சம் பார்த்து நடங்க. மழை காலங்களில் கொஞ்சம் பார்த்து சேஃப்டி ஹேண்டில் பண்ணுங்கள். கரண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், தண்ணியோட ஈரக்கையோட கரண்ட்டை தொடுறது, சமையல் ரூமில் சிலிண்டரை கரெக்டாக வைங்க, நெருப்பு விஷயங்களில் கையை கரெக்டாக வச்சுருங்க, தேவையில்லாத நெருப்புகளில் கை வைக்காதீங்க, சூடு போடுற அளவுக்கு எதுவும் பண்ணாதீங்க. இது ஏற்கனவே உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்திருக்கலாம். கரண்ட் அடிக்கிறதோ இல்லை சூடு போடுறதோ இல்லை வண்டி வாகனங்களோ இதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கலாம். ஸோ அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். தொழிலில் அல்லது பண விஷயத்தில் அல்லது சொத்து விஷயத்தில், சொத்து விவகாரத்தில், குடும்ப ரீதியான சொத்துக்களில், சேல் டீடு, செட்டில்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அந்த டாக்குமெண்ட்டுக்காக பேசும்போது நாவடக்கம் தேவை. நீங்கள் பேசுகிறதுனால ஒரு விஷயம் கெடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க செஞ்சு செஞ்சு ஓஞ்சவங்க. அவங்க என்ன பண்ண முடியும்? குழம்பு தான் முடியும். யாராவது வந்தால் பேசி விடுவாங்க, திட்டி விடுவாங்க. ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களுக்காக பரிதாபப்பட்டு பேசுவாங்க. இருந்தாலும் அப்படி இப்போ பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் உங்கள்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்கிறோம், கொஞ்சமாவது ஜாக்கிரதையாக இருங்க. கண்டிப்பாக ஜாக்கிரதை தேவை. இந்த ஜாக்கிரதையாக இருக்கிற நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இந்த பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சுட்டு நிறைய மைண்டில் வந்து ஓட்டிகிட்டே இருப்பீங்க. நம்மளுக்கு மன நிம்மதி இருந்தால் போதும், பணம்லாம் அப்புறம் சம்பாரிச்சிக்கலாம், உடல் ஆரோக்கியமாக இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து சரி பண்ணி வைக்கிங்க. இப்போ இவங்களாம் என்ன பண்ணோம்? துர்க்கை அம்மன் வழிபாடு கட்டாயம். மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், துர்க்கை அம்மன் வழிபாடு கட்டாயம். துர்க்கை அம்மன்கிட்ட எப்படி வழிபடணும்? துர்க்கை அம்மன் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனீங்க அப்படின்னாலும் கோயிலை சுற்றி வரும்போது இந்த பக்கம் இருப்பாங்க. அந்த இடத்துல துர்க்கை அம்மன்கிட்ட என்ன கொடுக்கணும்? 2 நெய் விளக்கேற்றி பணிஞ்சு வணங்கணும். துர்க்கை அம்மன் உலகிலேயே பெரிய தெய்வங்களில் ஒன்று. ஸோ பணிஞ்சு வணங்கணும். சார் பெரிய தெய்வங்கள்னு சொல்கிறாங்க, கோயிலை சுற்றி சின்ன சின்ன சிலையாக வச்சுருக்காங்க, ஏன் சார் அப்படின்னு கேட்பீங்க. சார் ராஜாக்களினுடைய மிகப்பெரிய தந்திரங்களில் ஒன்று அது. ராஜாக்கள் மட்டும் கோயிலை சுற்றி வரும்போது பெரிய பெரிய தெய்வங்களெல்லாம் சிறு சிறு தெய்வங்களாக வச்சு கருவறையை சுற்றி வச்சு அவர் மட்டும் வணங்குற மாதிரி அந்த காலத்திலே வந்து ஆகம விதிகள் படி ஒரு கோயில் அமைச்சிருப்பாங்க. அப்படி வரும்போது அந்த இறைவனை வழிபட்டு அவர்கள்ட்ட ஆசி பெற்று அந்த ஆசியின் மூலமாக பல பல நன்மைகளையும் வெற்றிகளையும் குவிச்சவங்க ஏராளம். ஸோ அப்போ நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணணும். 2 நெய் விளக்கேற்றி துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணி அந்த துர்க்கையம்மன்கிட்ட முடிஞ்சால் நீங்கள் பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்தால் பொங்கல் வச்சு அந்த சாமிகிட்ட ஒரு படையல் போட்டு நீங்களும் சாப்பிட்டு அங்கே இருக்க நிறையா பேர்த்துக்கும் அன்னதானம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இது ரொம்ப ரொம்ப புண்ணியம். இது நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்து அடுத்து பண்ணிகிட்டே இருப்பீங்க, அந்த அளவுக்கு வந்து புண்ணியம். ஸோ இதை பண்ணும்போது உங்களுக்கு நீண்ட ஆயுளும் உடல் ஆரோக்கியமும் மன நிம்மதியும் கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனதார நம்பலாம், மனதார அது நடக்கும். அதே போல் லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க வாங்கலாம், அமையுது. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க வாங்கலாம், அமையுது. திருமணம் ஆகாமல் தவிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. குழந்தை பேர் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பேர் கண்டிப்பாக கிடைக்கும், குழந்தை கிடைக்கும். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ரீதியான விஷயத்தில் 100% கவனம் தேவை.
ஒரு மாஸ்டர் செக்கப் தேவை. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டே ஆகணும். உடம்பு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் செக்கப் பண்ணிக்கணும். ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், எலும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இடுப்புக்கு மேலே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதை நல்லா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இவங்களுக்கு ஏற்கனவே மூட்டு, கை மூட்டோ கால் மூட்டோ கண்டிப்பாக வலி இருக்கும். கால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் குடைச்சல் உங்களுக்கு இருந்தே தான் இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அப்பையிலேருந்தே வந்து ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. நீர் விஷயம், வலிக்கிட்டு விழுவுறது, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இதை தவிர உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. நல்லதாக தான் இருக்குது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பு அமைவதற்கு மேற்கு மேலே உங்களுக்கு பரவாயில்லையா இருக்கும். மே மாதத்துக்கு மேலே நல்லாவே இருக்குது திருமண வாய்ப்புலாம். குழந்தை பேர்லாம் உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஃபஸ்ட்டு 3 மாதம் மாசி, அதாவது மார்ச்லேருந்தே உங்களுக்கு வந்து அருமையாக தான் இருக்குது. அதனால் அதுக்கும் பிரச்சனை கிடையாது. ஸோ எந்த விஷயம் செய்தாலும் கொஞ்சம் பொறுமையோடும் நிதானத்தோடும் செய்தால் மிகப்பெரிய வெற்றி நிச்சயம். அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும், நீங்கள் எதை செஞ்சீங்க அப்படின்னாலும் கொஞ்சமாவது நிதானத்தோடு பண்ணீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். வார்த்தையை விடாதீங்க, தயவு செய்து வார்த்தையை விடாதீங்க. உங்களுக்கு கோபம் இருக்கலாம், நீங்கள் முன்னாடி பண்ணியிருந்துருக்கலாம், நிறைய செஞ்சிருக்கலாம், அதனால் நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சிருந்துருக்கலாம். வார்த்தையை விடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். மிகப்பெரிய நன்மையெல்லாம் காத்துட்ருக்கு சார். வாயை விட்டு கெடுத்துக்காதீங்க சார். நிறைய லேண்ட் வர வேண்டி இருக்குது, நிறைய சொத்துக்கள் வர வேண்டி இருக்குது, நிறைய உறவுகள் உங்களோட சேர்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள்லாம் இருக்குது. வார்த்தையினால் உறவுகளை கூட சண்டை போட்டுக்காதீங்க. அதனால் வர இருக்கக்கூடிய லாபத்தை கெடுத்துக்காதீங்க, தேவையில்லாத வார்த்தையை விடாதீங்க. அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் ஒரு அப்பாவி, உங்களுக்கு தெரியல, நீங்கள் வார்த்தை விட்டுறீங்க, அதை வச்சு அந்த கோர்க்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வார்த்தையில் கவனம் செலுத்துங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்காரர்கள் நான் சொன்ன விஷயங்கள் உண்மை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களோ, அக்கா தங்கச்சியோ, அண்ணன் தம்பியோ யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஜாதக ரீதியான விஷயங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். வெளிநாட்டிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் whatsapp நம்பரை கொடுத்துருக்கோம். நீங்கள் whatsapp மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.